இதுவரைக்கும் பெரிதாக தண்ணி தேக்கம் இருக்கிறதா கம்ப்ளைண்ட் எதுவுமே பெரிதாக ஏற்படவில்லை. ஸோ சுரங்கப்பாதைகளை பொறுத்த வரைக்கும் அனைத்து சுரங்கப்பாதைகளுமே வந்து இன்னும் ஃபங்க்ஷனிங்கில் தான் இருக்குது. டிராஃபிக்காக எந்த ஒரு சுரங்கப்பாதையும் வந்து பிளாக் பண்ணக்கூடிய சூழல் இது வரைக்கும் ஏற்பாடு இல்லை.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
தொடர்ந்து பெய்யக்கூடிய மழையில் வந்து அந்த தண்ணி எல்லாமே ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரெயின் மூலியமாகவும் கெனால் பகுதி மூலியமாகவும் சிட்டி உள்ளேருந்து வெளியேற்ற பணியில் வந்து முற்றிலுமாக மாநகராட்சி சார்பாக ஈடுபட்டு வருகிறோம்.
மக்களை, நவம்பர் டிசம்பர் பருவமழை வந்தாலே சென்னைக்கு நேரம் சரியில்லாம போயிருது. சென்னையில இருக்கக்கூடிய தாழ்வான இடங்கள் எல்லாத்துலயுமே வெள்ள நீர் வந்துருது. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, எவ்வளவு அதிகாரிகள் வந்தாலும் சரி, இந்த நிலை மாறாமையே தான் இருக்குது. ஆனா சில மாதங்களுக்கு முன்னாடி மாநகராட்சி சார்புல இருந்தும் ஆளுங்கட்சி சார்புல இருந்தும் பல ஆயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி எங்கெங்கெல்லாம் தண்ணி தேங்குதோ அது எல்லாத்தையும் சரி பண்றதுக்காக டிரைனேஜ் சிஸ்டம்லாம் சரி பண்ணிட்டோம், அந்த மழைநீர் வடிகால் அந்த இதெல்லாம் வேற லெவல்ல பண்ணி விட்டுருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி, நம்மளும் மழைநீர் எங்கேயுமே தேங்காதுப்பா, சூப்பர்ப்பா அப்படி மாதிரி நினைக்கும் போது இப்ப ரீசெண்டா வந்த இந்த புயல் மழையில சென்னையில் நிறைய இடங்கள்ல தண்ணி தேங்கி நின்றுட்டு தான் இருக்குது. அதை வந்து நீங்க செய்தி சேனல்லாம் பார்த்திருப்பீங்க. சோ இப்போ இந்த செய்தியில சென்னையில எங்கெங்கெல்லாம் தண்ணி தேங்கி நிக்குது, அங்க மக்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, அதிகாரிகள் அங்க போனாங்களா இல்லையா, மக்களுக்கு நிவாரண பொருட்கள் கிடைச்சதா, தண்ணியை வெளியேற்றின நடவடிக்கை எடுத்தாங்களா இல்லையா, அவ்வளவு ஆயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி தண்ணியே தேங்காத அளவுக்கு நாங்க பண்ணி வச்சிருக்கோம் சொன்னாங்களே, அந்த ஆயிரம் கோடி ரூபாய் எல்லாம் எங்க போச்சு அப்படின்றதான் இந்த செய்தியில நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க.
ஓட்டுக்கு மட்டும் வந்து கேக்குறாங்க. இதை வந்து என்ன ஏதுன்னு பார்க்கலாம்ல. ஒருவேளை சோறு கிடையாது இங்க.
ஓ பாத்தே பாத்தே
எங்கே வடிவே இல்லையே, அது மாதிரி அப்படியே தான் நிற்கிது. மழை வந்துக்கிட்டே தான் இருக்குது.
என்ன இப்படி வரான் பார்த்தா அப்படி குதிக்கிறா.
அதுக்கு நாம என்ன பண்றோம்? எல்லாம் மக்களை பூரா சொல்லி தான் பாக்குறாங்க, கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே.
இவ்வளோ தண்ணி இருக்கு, நாங்க எப்படி போயிட்டு வரோம்? நாங்க வீட்டுல இருக்கிறவங்க இல்ல, எல்லாம் வேலைக்கு போறவங்க தான். வீட்டுக்குள்ள இருக்க முடியல.
இப்போ நம்ம வியாசர்பாடி கணேசபுரத்துல இருக்கோம். மற்ற பகுதிகளை பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி தேங்கி இருக்கு. ஆனா இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு மோசமான முறையில தண்ணி தேங்கி இருக்கு அப்படின்றத நீங்களே பாருங்க. அங்க பாருங்க,
டீ வாங்கி கொடு, டீ வாங்கி கொடு, டீ வாங்கி கொடு.
எதுக்குமே போக முடியல. பால் கடையில் பால் வாங்க முடியல.
ஒரு பால் கடை இல்ல.
அவங்களாம் போறாங்க, யாரும் போக முடியல.
ஆ சொல்லு, யார் போவாங்க இந்த மாதிரி இருந்தா?
நேற்று வந்து ஷூட்டிங் எடுத்துட்டு போனாங்க கட்சிக்காரன் வச்சுங்க.
ஓட்டுக்கு மட்டும் வந்து கேக்குறாங்க. இதை வந்து என்ன ஏதுன்னு பார்க்கலாம்ல. ஒருவேளை சோறு கிடையாது இங்க. ஒரு டீக்கு கிடையாது, ஒரு பாலுக்கு கெதி கிடையாது.
அவங்க சத்துக்கு அவங்களுடைய பொருளாதாரத்துக்கு அவங்க வந்து குடிசை வீடு கட்டி தான் வாழ்றாங்க. ஆனா தண்ணி வந்து இங்க இந்த அளவுக்கு தேங்கி இருக்கனால மொத்த தண்ணி அந்த கழிவு நீரோட சேர்ந்து அந்த மழை தண்ணி ஃபுல்லா வீட்டுக்குள்ள போயிடுச்சு. அங்க பாருங்க, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில யாராலங்க வாழ முடியும்? அதிகாரிகள் கொஞ்சமாச்சும் ஒரு ஸ்டெப் எடுக்கணும்ல, அவங்களுக்கு ஒரு மனசாட்சி இருக்குல்ல. இந்த செய்தியை பாக்குற அதிகாரிகள்கிட்ட மக்கள் என்ன ரிக்வஸ்ட் வைக்கிறாங்கன்னா, உங்க பொண்டாட்டி பிள்ளைய குடும்பத்தோட நீங்க ஒரு வீட்டுல இருக்கீங்க, மழை தண்ணி இந்த மாதிரி பூந்துச்சுன்னா நீங்க சும்மா இருப்பீங்களா? நீங்க எதுனா ஒரு ஆக்ஷன் எடுப்பீங்களா? அப்போ அதே ஆக்ஷனை பொதுமக்களுக்கு நீங்க எடுக்கணும்ல. இந்த மாதிரி வீட்டுல நீங்க வந்து இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் கேள்வி எழுப்புறாங்க. நாம இப்போ வியாசர்பாடி ஜீவா சபையில தான் இருக்கோம். நீங்க பாத்தீங்கன்னா இந்த சபையை பொறுத்த வரைக்கும் ஒரு பன்னெண்டு அடிக்கு மேல ஹைட்டு கொண்டது. ஆனா இந்த பருவமழைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு அடி வரைக்கும் தண்ணி ஃபுல்லா உள்ள முங்கிருச்சு. காவல்துறையினர் பேரிகார்டை போட்டு தடுத்து வச்சிருக்காங்க, யாரும் இந்த பக்கம் போக கூடாது, நாலு அடி வரைக்கும் ஆழம் இருக்குது. சோ ஆட்டோல போனாலும் நம்ம டூ வீலர்ல போனாலும் கண்டிப்பா அது வந்து பெரிய ஆபத்து அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. சென்னையில இருக்கக்கூடிய பல பிரைம் லொகேஷன்களை கொஞ்சம் தண்ணி தேங்கினாலும் அதிகாரிகள் உடனே மோட்டர் எடுத்து வந்து மோட்டர் ஆன் பண்ணி தண்ணி எல்லாத்தையும் வெளியேற்றிட்டு ஓகே நாங்க வந்து எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. ஆனா இந்த மாதிரி வியாசர்பாடி இந்த பகுதியில இருக்கக்கூடிய ஒரு சில ஏரியாக்களையும் தண்ணி தேங்கி இருக்குது. ஆனா இவ்வளவு பெரிய தண்ணியை வந்து இங்க இருந்து அப்புறப்படுத்துறதுக்கு எந்த ஒரு அதிகாரிகளும் பெரிய மோட்டர் எடுத்து வரல, பெரிய சம்ப் எடுத்து வரல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே இந்த இடம் தான். வியாசர்பாடி, கணேசபுரம், பெரம்பூர், கொளத்தூர் எல்லா தண்ணியும் இந்த ரூட்டு தான் வரும். கட்சிக்காரங்களும் சரி, அதிகாரிகளும் சரி, ஊர் உள்ள வந்து பார்க்கறது கிடையாது. இந்த தண்ணி எப்படி வெளியேற்றணுன்றதும் யாருக்கும் ஐடியா இல்லை. வருவாங்க, ஃபோட்டோ போஸ்ட் கொடுப்பாங்க, போயிட்டே இருப்பாங்க.
மக்களை, இந்த பகுதியை சேர்ந்த குட்டி குட்டி பசங்க ஆனந்தமா குழியில போட்டிருக்காங்க. ஆழம் பாத்தீங்கன்னா நாலு அடி வரைக்கும் இருக்கு. ஒன்னும் பிரச்சனை இல்ல, பசங்களுக்கு வந்து நீச்சல் தெரியும், அதனால பசங்களுக்கு வந்து ரொம்ப ஆபத்துல அந்த மாதிரி இல்ல, நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப என்ஜாய் பண்ணதான் உண்டு.
அந்த இடத்துல வந்து டான் பஸ்குல இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் வந்து பெரிய காவா போட்டுக்கிறாங்க. ஏன் இந்த இடத்துல போட தேவையில்லையா? அது சொல்லுங்க. அது அவர் தொகுதியில மட்டும் தண்ணி இல்லாத அளவுக்கு பண்ணிக்கிறாரு. அது.
அவங்களுக்கா தெரியும், அவங்களும் இதே ஏரியால தான் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் பார்த்திருப்பாங்கல்ல இதெல்லாம். இப்ப நாங்க பேசுறது எல்லாம் ஏற்கனவே செய்தியில எல்லாம் காட்டுறாங்க, இந்த இடத்துல தண்ணி இருக்குதுன்னு. அவங்களே வந்து எனக்கு பாக்கல. இப்ப நம்ம எல்லாம் போய் சொல்லி அவங்க தீத்துற போறாங்க.
எல்லா செய்தி சேனல்களுமே வேளச்சேரி, கிண்டி, அடையார் அந்த மாதிரியான பிரைம் லொகேஷன் மட்டுமே காட்டுறாங்களே தவிர சென்னையோட பூர்வக்குடி மக்கள் இருக்கக்கூடிய இந்த வியாசர்பாடி அப்புறம் இந்த மாதிரி நார்த் சைட்ல இருக்கக்கூடிய மக்கள் படுற கஷ்டத்தை நிறைய சேனல்களை காட்ட மறுக்கிறாங்க. அந்த பிரைம் லொகேஷன்லேயே போற. இப்ப நான் என்ன கேட்கறேன்னா, வருஷம் வருஷம் இந்த மாதிரி இருக்குல்ல, ஏரியா கவுன்சிலர்கிட்ட போய் சொல்லணும்ல நீங்க,
நாங்க சின்ன புள்ளையில இருந்து இருக்குது இந்த தண்ணி. இப்போ நாங்களும் கல்யாணம் ஆகி இப்போ இவ்வளோ பேரம்பேத்தி எடுத்த பிறகும் இந்த- இந்த தண்ணியில தான் நாங்க நடந்து போறோம்.
இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா அந்த ஏரியாக்கு?
தெரியலையே, நாங்களும் எவ்வளோ பேர்கிட்ட சொல்லிட்டோம், கட்சிக்காரங்க கிட்ட எல்லாம் சொல்லிட்டோம், ஒரு தீர்வு கொடுங்க, அந்த தண்ணி போ ஒரு வழி.
இந்த ஒன்றியம், வட்டம், கவுன்சிலர் இவங்கெல்லாம் வந்து ஜீவாக்கு நான் பார்த்து பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லுங்க.
எல்லார்கிட்டயும் சொல்லியாச்சு ஐயா.
இப்ப நான் வேலைக்கு போயிட்டு வரீங்களா?
பூ வித்துட்டு வரேன்.
பூ வித்துட்டு வரீங்களா?
ஆ, தெரு தெருவா போய் பூ வித்துட்டு வரேன் தண்ணியில.
அக்கா, எனக்கு என்ன கேள்வினா, வருஷம் வருஷம் தண்ணிங்க கட்டி கிடக்குது, சம்பு போட்டு எடுக்கவே மாட்டேங்கிறாங்க.
அது இழுக்க மாட்டேங்கிறாங்களா? எப்படியோ தான் போயின்னு வரோம். நாங்க செத்த சுண்ணாம்பா போறோம் வரோம். ஆனா பேருக்கு தண்ணி போயிடுச்சு, அது போயிடுச்சு, இதை எடுத்துட்டோம், அதை எடுத்துட்டோம். ஒண்ணுமே எடுக்கல இங்க.
கவுன்சிலரை பார்த்து சொல்லலாமா, ஐயா அந்த மாதிரி இருக்குது, ஒரு ஆளுங்க அனுப்பி பம்பு போட்டு எடுங்கன்னு.
அவங்க எல்லாம் யாரும் எடுக்க மாட்டாங்க, யாரும் அதை பத்தி கண்டுக்க மாட்டாங்க. நாங்க தான் போனோம் வரணும், இந்த மாதிரி நடக்கணும்.
எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? வேலைக்கு போறோம், காலையில போனோம் நாங்க, பெருகிற வேலை செய்யணும் நாங்க.
மக்களை, சென்னையோட மற்ற பிரைம் லொகேஷன்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்க அதிகாரிகள் அங்க தேடி போயிட்டு அங்க வந்து சேவை பண்றாங்க. மழை தண்ணி தேங்கி இருந்தா டக்குன்னு சம்பை போட்டு கிளீன் பண்ணிட்டு ஓகே இந்த இடத்துல அங்க கிளீன் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி போஸ்ட் போடுறாங்க. ஆனா இந்த மாதிரி பூர்வக்குடி மக்கள் இருக்கக்கூடிய வியாசர்பாடி நார்த் மெட்ராஸை பொறுத்த வரைக்கும் அதிகாரிகள் கிட்ட போயிட்டு நாங்க கெஞ்ச வேண்டியிருக்கு தம்பி, நாங்களா போயிட்டு ஐயா ஐயான்னு சொல்லிட்டு கதற வேண்டியிருக்கு, எட்டியே பார்க்க மாட்டேங்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய வேதனை முன்வைக்கிறாங்க. இந்த வியாசர்பாடியை பொறுத்த வரைக்கும் ஒன்றியம், கவுன்சிலர், வட்டம், மாவட்டம்னு சொல்லிட்டு இவ்வளவு அதிகாரிகள் இருக்கிறாங்களே, அந்த ஏரியால எதனா பிரச்சனை வந்தா நாங்க இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்க அட்லீஸ்ட் தண்ணியத்தான் ட்ரைன் பண்ணலாம், சரி ஓகே என்னமோ பண்ணிட்டு போங்க. ஆனா இந்த கரண்டை கட் பண்ணணும்ல. நான் ஏன் சொல்றேன்னா, இங்க பாருங்க, சின்ன குழந்தைங்கல இருந்து எல்லாருமே இங்க வெளியில தண்ணியில ஜாலியா விளையாண்டுகிட்டு இருக்காங்க. அதே சமயம் பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இந்த போஸ்ட் மரம் ஃபுல்லா வயிறு வெளியில தான் கிடக்குது. இந்த ஏரியால கரண்டை கட் பண்ணவே இல்லை. அதுக்கு சாட்சி என்னன்னா இங்க பாருங்க, இந்த ஏடிஎம் வாசல்ல இந்த ஃபேன் சுத்திட்டு இருப்பாருங்க. இந்த பகுதியில கரண்ட் இப்ப வரைக்கும் கட் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பல கரண்டை கட் பண்ண மக்கள்லாம் பாதிக்கப்படுவாங்கல்ல, என்னங்க நீங்க பேசுறீங்க, தண்ணியும் ட்ரைனால கரண்ட் கட் பண்ணிட்டா மக்கள் எங்க போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். எனக்கு புரியுது. ஆனா இங்க பாருங்க, குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்? குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு ஆத்திர அவசரத்துக்கு வெளியே வந்துதாகணும். எல்லாருமே வீட்டுக்குள்ளலாம் இருக்க முடியாது. வீட்டுக்கு ஒரு அத்தியாவசிய பொருட்களை ஒரு மளிகை சாமான் வாங்கினா வெளில வந்துதாகணும். அப்படி வர்ற பட்சத்துல நடுவுல வர முடியாது. ஏன்னா எங்க மேடு இருக்கு எங்க பள்ளம் இருக்குன்னு தெரியாது, ஓரங்கட்டி தான் வர முடியும். அப்படி வரும்போது பாருங்க, இங்க பாருங்க, எல்லா போஸ்ட் கம்பம் எல்லா வயரும் ஒரு கோணமனையா கட்டி வச்சிருக்காங்க. அப்ப கரண்டை கட் பண்ணணும்ல, அதிகாரிகள் வந்து என்ன ஏது எங்க ஷாக் அடிக்குது எங்கன்னா ட்ரிப் அடிக்குதா கரெக்டா பாக்கணும்ல. இது எதுவுமே பண்ணாம இருக்கும் போது இந்த பகுதி மக்கள் யாரதான் நம்ப தெரியலங்க, யாருக்கு தான் ஓட்டு போடன்னு தெரியல. அரசாங்கத்தில் யாரும் வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஏன் சிட்டிக்குள்ள இருக்கிற மட்டும் தான் மனுஷங்களா, நாங்களாம் மனுஷங்க இல்லையா, எங்க கிட்ட எல்லாம் ஓட்டுகள் இல்லையா, நாங்க என்ன பாவம் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்க அதிகாரிகளை இந்த பகுதி மக்கள் மானாவாரியா கேள்வி எழுப்புறாங்க. மக்களை, இப்ப நம்ம லயோலா காலேஜ்ல இருந்து அமைஞ்சிக்கரை போற ரோட்ல இருக்கிற புஷ்பா நகர்ல தான் இருக்கோம். நீங்க பாத்தீங்கன்னா இந்த தெரு முழுக்க தண்ணியால சூழ்ந்திருக்கு. இங்க பாருங்க, மக்கள் எல்லாமே பயத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டு நடந்து வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஓ பாத்தே பாத்தே மக்களே, நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த அடமலையிலே ஆனந்தத்தோட அவனுங்க சர்ருன்னு போயிட்டு இருக்கானுங்க. ஆனா அவனுங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, இந்த அளவுக்கு ஸ்பீடா போறோமே, பள்ளம் எல்லாம் வந்து நம்மளும் சேர்ந்து கவுந்துருவோமே, இல்ல மக்கள் மேல அந்த தண்ணியை சேர்த்து அடிப்போமே, அவங்க கஷ்டப்படுவாங்களேன்னு சொல்லிட்டு அப்படி இல்லாம சரி போவோம் ஜாலியா போவோம் சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த காட்சி தான் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. ஏற்கனவே இந்த நவம்பர் டிசம்பர் மழையில வெள்ள தண்ணி எல்லாம் வீட்டுக்குள்ள வந்து நாமளே ரொம்ப கஷ்டப்படுறோம். இதுல இங்க பாருங்க, இந்த கேபிள் வயர்காரனா இவனுங்க பண்ற செட் அதுக்கு மேல இருக்குது. மக்களை, வாகன ஓட்டிகளுக்கும் மத்தவங்களுக்கும் அச்சுறுத்தலா இருந்த அந்த குறுக்க மறுக்க இருந்த கம்பியை வந்து இதுல புடிச்சு கட்டி விட்டேன். உலகத்திலே dmk கொடி கட்ட வச்சிருக்க இந்த கம்பத்துல இந்த வயரை கட்டுறவன் நான் மட்டும்தான் இருப்பேன்.
எல்லாம் மக்களுக்காக தான் கட்டினா, மத்தபடி யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த புஷ்பா நகர் ஹவுசிங் போர்டை பொறுத்த வரைக்கும் இங்க பாருங்களேன், இங்க பேரிகார்டும் இங்க வந்து பைக்கும் வச்சிருக்காங்க. இந்த பக்கம் போகாதீங்க, மேடு பள்ளம் இருக்குது, அந்த டிரைனேஜ் மூடியெல்லாம் ஒரு மாதிரியான சிதிலம் அடைஞ்ச நிலையில இருக்குது, அதனால உயிருக்கு ஆபத்து அப்படின்ற மாதிரி தடுப்பு போட்டு வச்சிருக்காங்க. அரும்பாக்கத்துக்கு பக்கத்துல இருக்கிற அசோகா நகரத்தை நம்ம இப்ப வந்திருக்கோம். இந்த ஸ்டார்டிங்ல இருந்து இந்த தெருவுடைய கடைசி எண்டிங் வரைக்கும் கணுக்கால் அளவுக்கு தண்ணி தேங்கி இருக்குது. இது வந்து இப்பக்குள்ள நிலவரம். காலங்காத்தால ஏர்லி மார்னிங் பாத்தீங்கன்னா இங்க வந்து முட்டி அளவுக்கு த- தண்ணி இருந்துச்சு தம்பி, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, எங்களால வெளியே கூட வர முடியல அப்படி மாதிரி சொல்றாங்க. நிறைய வீடுகளுக்குள்ளயும் தண்ணி போயிடுச்சு. இப்போ ஓரளவுக்கு வடிஞ்சிருக்கு, ஆனா இன்னமும் முழுசா வடியாத நிலைமையில தான் இருக்குது. இது வந்து சாதா தண்ணி இல்ல, இது வந்து ஃபுல்லா சாக்கடை தண்ணி அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இங்க மட்டும் இல்லைங்க, சென்னையில எங்கெங்கெல்லாம் தண்ணி தேங்கி நிக்குதோ அது எல்லாமே சாக்கடையோட கலந்த தண்ணி தான். பொதுமக்களுக்கு இதனால நோய் தொற்று பரவுற அபாயம் ரொம்பவே இருக்குது. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் பெரியவங்களும் குழந்தைங்களும் அவங்களால ஒரு அத்தியாவசிய தேவைக்கு கூட வெளியே வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா பெரியவங்க குழந்தைங்களும் அங்க வந்து நின்னுகிட்டு இருக்காங்க. அவங்களால வெளியில ஒரு ஒரு கடை கணிக்கு எங்கேயும் போக முடியல, எதுவும் வெளியில போயிட்டு வாங்கவும் முடியல. வீட்டுக்குள்ளேயே அந்த கொரோனா டைம்ல குவாரண்டைன்ல இருந்தோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி இப்ப எல்லாருமே வீட்டுக்குள்ள அடைஞ்சிருக்காங்க, வெளியே கூட வரவே முடியல. அந்த காட்சி தான் நீங்க இப்ப பாக்குறீங்க. இப்ப நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா டி நகர்ல இருக்கக்கூடிய பஸ்ல ரோட்ல தான் இருக்கோம். கரெக்டா கோடம்பாக்கத்தையும் நந்தனத்தையும் கனெக்ட் பண்ற இது ஒரு சென்டர்ல இருக்கிற ஒரு கிராஸ் ரோடு அப்படின்னு கூட சொல்லலாம். இங்க பாத்தீங்கன்னா மழைநீர் எந்த அளவுக்கு தேங்கி இருக்கு அப்படின்ற காட்சி நீங்களே பார்க்க முடியுது. நிறைய வாகனங்களை வந்து இங்க வந்து மெதுவா தான் போறாங்க. ஏன்னா இந்த ரோட்டை பொறுத்த வரைக்கும் எங்க பள்ளம் இருக்கு, எங்க மேடு இருக்குது, எங்கிட்டு உள்ள போனா டயர் மாட்டிக்குமோ கார் மாட்டிக்குமோ சொல்லிட்டு பயந்து பயந்து தான் வாகனத்தை ஓட்டிட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம பாதசாரிகள் அந்த நடந்து வருவாங்க பாத்தீங்களா, அவங்களால இது வழியா நடந்து போக முடியலன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு மேல வழியா தான் நடந்து போயிட்டு இருக்காங்க. இதுவும் கொஞ்சம் ஒரு ஆபத்தான முறை தான். ஏன்னா பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல இந்த மாதிரி இபி லைன்ல இருக்கு, இபி வயர்ல அங்கங்க தொங்கிட்டு இருக்கு. மக்களை இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் இந்த ஆழத்துல நின்னுக்கிட்டு என்னால நியூஸ் கொடுக்க முடியல. ஏன்னா எங்க மேடு போடலாம், எங்க வந்து பூச்சி பட்ட வரும், எங்க கரண்ட் கனெக்ஷன் கொடுத்துருக்கானே தெரியல. சோ ஒன்னு நடக்க ஒன்னு ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த மீன்பாடி வண்டி மேல ஏறிட்டேன். அப்போ பாலா உனக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்குல்ல, அப்ப இந்த பகுதி மக்களை எவ்வளவு கஷ்டமா இருக்கும் அப்படி சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். எஸ், நானும் அதான் சொல்ல வரேன். ஏன்னா நானாச்சும் நியூஸை முடிச்சுட்டு வந்து நான் வீட்டுக்கு அந்த பக்கம் போயிடுவேன். ஆனா இந்த பகுதி மக்கள் கடந்த மூன்று நாட்களுக்கு மேல இந்த மழையில வந்து இந்த தண்ணி வடியாம ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இன்னமும் ஒரு நாலஞ்சு நாளைக்கு அப்புறம் தான் தண்ணி கொஞ்சமாச்சும் வடியும், அது வரைக்கும் எங்களுக்கு இந்த கஷ்டம் தொடரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வேதனை தெரிவிக்கிறாங்க. சென்னையில பல இடங்களுக்கு நம்ம டிராவல் பண்ணி எந்தெந்த ஏரியாக்கள் தண்ணி எல்லாம் தேங்கி நிக்குது, அங்க மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எந்த அளவுக்கு வேதனையா இருக்கிறாங்க, மேலும் அதிகாரிகள் ஒருத்தர் கூட அங்க வந்து பார்த்தாங்களா இல்லையா அப்படின்ற எல்லாத்தையுமே இந்த நியூஸ்ல நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. சோ நீங்க இந்த செய்தியை பாக்குற நீங்க எந்தெந்த பகுதியில இருக்கிறீங்க, உங்க ஏரியாக்கள தண்ணி எந்த அளவுக்கு தேங்கி இருக்குது, நீங்க எல்லாம் சேஃபா இருக்கிறீங்களா, அதிகாரிகள் வந்து எதனா பார்த்தாங்களா, உங்களுக்கு உதவிகள் எதனா தேவைப்படுதா, உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்றத பாலாவாகி என் கூட சேர்ந்து கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.